இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இது வந்து நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். இல்லை ஃபஸ்ட் அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், சங்கர் சார் படத்தில் Ilaiyaraaja. ஆமாம், இந்த டைட்டில் கேட்கும்போது சின்னதாக ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்திருக்கும். ஸோ அதையும் தாண்டி என்ன உண்மையான விஷயம் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே வந்து சங்கர் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த பிரம்மாண்டத்தோட டைரக்டர், பிரம்மாண்டம் அப்படின்னாலே இவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அது மட்டும் இல்லாமல் 25 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர்லேருந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Ilaiyaraaja சார் சின்ன வயசுலேருந்தும் சரி, 90s கிட்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், the favourite musician அப்படின்னு சொன்னாலே வந்து இவர் கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருப்பார். இவரை பிடிக்காதுன்னு இது வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவரோட மியூசிக்கும் சரி இன்ன வரைக்கும் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சங்கர்ஸோட டிரெக்ஷனில் Ilaiyaraajaவோட மியூசிக் வந்து ஆட் ஆக போகுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கமல் சாருக்குள்ளே வருவோம். கமல் சாரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இந்த விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஆட் எல்லாத்தையும் நிறைய நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ வந்து எய்ட்ஸ் ஆடு இருக்கட்டும், நிறைய ஆடுகள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு, புற்றுநோய் அந்த மாதிரி நிறைய ஆடுகளில். இப்போ அதை தொடர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வரி செலுத்துதல் அப்படின்ற ஒரு ஆடில் வந்து நடிக்க போகிறாராம். அது வந்து சங்கர் சார் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த விளம்பர படத்துக்கு வந்து யார் மியூசிக் போட போகிறாரு அப்படின்னா நம்ம Ilaiyaraaja சார். ஸோ ஓவரால் அந்த மியூசிக்கே இவ்வளோ பெரிய காம்பினேஷன் வர்றதுனால கண்டிப்பாக சூப்பர் டூப்பராக இருக்கும். அண்ட் இதையும் கேட்டு இவ்வளோ பெரிய பேனரில் வரதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக அந்த வரியை செலுத்திடுவாங்கன்னு நம்புகிறோம். அதை தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாலிவுட்டில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், deepika padukone எல்லாருக்குமே ஃபேவரட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னால் டக்கு ஞாபகத்தை வந்து deepika padukone அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ரசிகர்கள்கிட்ட வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்ருக்காங்க. ரீசெண்டாக கூட லாஸ்ட்டில் வந்து பத்மாவத் அப்படின்னு சொல்லி ஒரு படமும் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் இவங்களோட ஆக்டிங்கை மட்டும் பிரித்து எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே தோணும். அந்தளவுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஆஸ்கார் லெவலில் வந்து விருது வாங்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு ரசிகர்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு வந்து லைட்டாக உடஞ்சிருச்சு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் சிறந்த நடிகைக்கான அவார்டு யாருக்கு போயிடுச்சு அப்படின்னா எல்லாரும் deepika படுகோனைக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா டக்குன்னு அலியா பட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா deepika padukone வந்து பயங்கர அப்செட் ஆகி ஃபீலிங் சேடெல்லாம் ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து சாரி கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, ஸோ உங்களோட எதிர்பார்ப்பை வந்து என்னால் ஃபில்ஃபில் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அப்படி கிடையாது, உங்களோட ஆக்டிங் வந்து என்றைக்குமே super duper, we are always supporting you அப்படின்னு சொல்லி deepika padukone சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் இருக்குது. deepika padukone ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, ரன்வீர் சிங், அவருக்கு வந்து இதே ஃபிலிம்ஃபேர் அவார்டில் சிறந்த நடிகருக்கான அவார்டு கொடுத்துருக்காங்க. நடிகர் இவர், நடிகை வந்து அலியா பட். நடிகை இவங்களா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் சின்னதாக ஏக்கம். அது தொடர்ந்து அடுத்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா, எவர் கிரீன் படம் தமிழ் சினிமால அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில படங்களை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சில படங்கள் அந்த பழைய படங்கள் தூக்கி இப்போ ஸ்க்ரீனில் போட்டாலுமே வந்து திரும்ப அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃபஸ்ட் வாட்டி பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொன்னால் vijay சாருக்கு வந்து கில்லி படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கில்லி படம் வந்து எப்போ போட்டாலுமே பார்க்கலாம். இப்போ துப்பாக்கி நிறைய படம் வந்துருந்தாலும் அந்த படம் வந்து ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த படத்தோட கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்றது வந்து நான் சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் வந்து 29 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு. இந்த 29 கோடி அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஆவரேஜ் படமாக இருந்தால் கூட, ஸோ ரஜினி சாரை வச்சு படம் பண்ணாலும் ஸோ அந்த ரேஞ்சில் தான் வரும் அப்படின்னால இந்த படம் அப்போவே இவ்வளோ கோடி வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக மொத்தம் 41 கோடி வந்து வசூல் செஞ்சு அந்த காலத்துல எப்பயுமே ஆல் டைம் ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்து இந்த படமும் இருக்குது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படத்து மூலமாக வந்து ரசிகர்கள் வந்து விஜய் சார் வந்து அந்த டைமில் பயங்கரமாக பூமிங் ஆனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த படம் இப்போ போட்டாலும் டிவியில் போட்டாலும் முழுக்க முழுக்க அந்த 2.5 மணி நேரமும் உட்காந்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த ஓவராலாக இந்த 3 நியூஸ்மே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 3 நியூஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஃபேவரட் ஏதாவது ஹீரோவோட எவர் கிரீன் படம் எதாக இருந்தாலும் அதையும் போய் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.